பகவான் தியான மைய அறக்கட்டளைன்னு சொல்லி கீழால் இந்த ஐவர் மலையுடைய இதய பகுதியான முன்னாடி ஒரு முப்பது சென்ட் இடம் வாங்கி வச்சுருக்கேன் பகவானை. அந்த இடத்துல வந்து ஆதிபகவான் தியான மைய அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளையை துவக்கியிருக்கேன். அதனுடைய நோக்கம், அதனுடைய கரு என்ன அப்படின்னு சொல்லி பகவான் நிறைய நாள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எதுக்காக அந்த அறக்கட்டளையை தோற்றுவித்திருக்கீங்க, எதுக்காக உருவாக்கியிருக்கீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. சிறு வயதிலிருந்தே நமக்கு ஒரு இந்த ஐவர் மலை சுற்றி நான் பிறந்தது பாக்கும்பட்டிங்கிறதுனால ஐவர் மலைக்கு நம்மளுக்கு நெருக்கமான ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருந்தது. சிறு வயதிலிருந்தே இந்த மலைக்கு எனக்கும் உள்ள தொடர்புகள் தியானம் சார்ந்து அறம் அறம் அற வாழ்க்கை சார்ந்த ஒரு பயணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் நம்ம பிறந்திருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு பயணத்தில் அந்த அறக்கட்டளை உருவாக்கியிருக்கோம். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த புவியில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் மனித குலம் முழுமைக்குள்ளும் பேரானந்தம் பெற்று வாழணும், பெருமகிழ்ச்சியோடு வாழணும், பெருங்கருணையுடன் வாழணும், பேர் ஆனந்தமுடன் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தியானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இந்த புவி முழுவதும் இருக்கணும்னு சொல்லுவதற்காக தியானிக்கிறோம். அனிதினமும் தியானிக்கணும். யார்கிட்ட தியானிக்கிறது அப்படின்னு வரும்பொழுது இங்கே நமக்கு நம்மளுடைய மனம், எண்ணம், புத்தி, இந்த அறிவுன்னு சொல்லக்கூடியது எல்லாமே எதை உணரப்படுது அப்படின்னா, இந்த மண், மலை, காற்று, கதிரவன், ஆகாயம், ஓசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு வகையான இயற்கையை பிரிக்கப்பட வேண்டிய ஒரு இது இருக்குங்க. இந்த ஆறும் சேர்த்து ஆறு குணநாதன் சொல்லி நாங்கள் ஆதி பகவான் சொல்லி அதை வழிபடுறோம். அந்த ஆறு குணநாதன்ட்ட எப்படி ப்ரேயர் பண்ணணும், எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஆறு குணநாதா, தியானநாதா, ஆதி பகவானே, நிலமே, நீரே, காற்றே, கதிரவா, ஆகாயமே, ஓசையே, எனக்குள் தோன்றும் உணர்வுகள், எனக்குள் தோன்றும் சிந்தனைகள், எனக்குள் தோன்றும் செயல்பாடுகள் அனைத்தும் பேரின்பமுடையதாக இருக்க வேண்டும், பெரும் கருணையுடையதாக இருக்க வேண்டும், பேரானந்தம் உடையதாக இருக்க வேண்டும், பெரும் மகிழ்ச்சியுடையதாக இருக்க வேண்டும். இவைகள் எனக்கு மட்டுமல்லாது எனக்கு மட்டுமல்லாது இந்த மனித குலம் முழுமைக்குள்ளும் புவிசார் உயிரினங்கள் அனைத்திற்குள்ளும் தோன்றும் உணர்வுகள், தோன்றும் சிந்தனைகள், தோன்றும் செயல்பாடுகள் அனைத்தும் பேரின்பமுடையதாக இருக்க வேண்டும், பெரும் கருணையுடையதாக இருக்க வேண்டும், பேரானந்தம் உடையதாக இருக்க வேண்டும், பெரும் மகிழ்ச்சியுடையதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த உணர்வவே இந்த மலையை சுற்றி நான் விதைச்சு விடணும். அதை அந்த விதையின் அடையாளமாக இந்த இடத்துல ஆதிபகவான் தியான மையம்ன்ற ஒரு அறக்கட்டளையை துவக்கியிருக்கோம்.
இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம என் நம்ம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டுப்பட்ட இடங்கள் அனைத்துலேயுமே வந்து மரக்கன்றுகளை பயிரிடப்பட்டிருக்கேன். இன்னும் பண்ணணும். அதனுடைய துவக்கமாக இந்த குளக்கரையில் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனங்கன்றுகளை பயிரிடப்பட்டிருக்கேன். பசித்தோர் இல்லாத ஒரு இடமா அந்த இடம் இருக்கணும்னு சொல்லி வரக்கூடியவங்களுக்கு உணவு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஆழ்ந்து இருந்துகிட்டு இருக்குது. இது என்னோட மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை வரக்கூடிய மனிதர்கள் அனைவருக்குமே இந்த மண்ணுள்ளவரை, நீர் உள்ளவரை, காற்றுள்ளவரை, கதிரவன் உள்ளவரை இந்த மலையை சுற்றி இப்படியான விஷயங்கள், இப்படியான செயல்பாடுகள், இப்படியான உணர்வுகள், இப்படியான சிந்தனைகள் இந்த பகுதி முழுவதும் பரவி இருக்கணும். உயிரினங்கள் அனைத்திற்கும் இப்படியான உணர்வுகள் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த ஆதிபகவன் தியான மையத்தை உருவாக்கியிருக்கிறோம். இதனுடைய துவக்கமாக இன்னைக்கு பகவான்கிட்ட இதை சொல்கிறோம். இதனுடைய